வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இந்த வீடியோவில் என்னுடைய Son, என்னோட மகனோட குறும்புத்தனங்கள் பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என் பையனுக்கு பார்த்திங்கன்னா 2 வயசு 3 மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவர் வீட்டில் பண்ணுற அந்த அலப்பற, அந்த அருந்தவாழ்த்தனம், சேட்டைங்க என்னால் சமாளிக்கவே முடியல. ஒரு பக்கம் சிரிப்பாக வரும், இன்னொரு பக்கம் டென்ஷன் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி தான் என்னாச்சுன்னா, என்னோடய பழைய மொபைல் ஒன்று மோட்டோ தான், மோட்டோ G5s Plus. அது ஒரு ரிப்பேராக இருந்தது. சரி, அது ரிப்பேர் பண்ணுறதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா தான் இருந்தது அந்த ஃபோனு. சரி, இவன் விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாங்கிட்டு கொடுத்தேன். விளையாடிட்டே இருந்தாமல் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், ஜன்னல் வழியாக அதை தூக்கி போட்டிருக்கான் போல். நான் அன்றைக்கி பார்க்கல, அவன் ஏதோ விளையாண்டுருக்கான்னு விட்டுட்டேன். மறுநாள் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறோம், கிடைக்கவே இல்லை. ஜன்னல் வழியாக எடுத்து போட்டிருக்கான். சரி, அது கூட பரவாயில்ல, ஏதோ பழைய ஃபோனு, ரிப்பேர் ஃபோனு, சரி அதனால் நான் மனசை தேத்திக்கிட்டேன். இன்னொரு நாள் என்ன பண்ணான்னா, அன்றைக்கி வந்துட்டு பொண்ணு தூங்கிட்டாங்க, பையன் மட்டும் அன்றைக்கி அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் டல்லாக தான் விளையாடிட்டு இருந்தான். சரின்ட்டு நான் குளிக்க போகலான்னு சொல்லிட்டு என் கண்ணாடியையும், நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃபோனு, என் கண்ணாடி ரெண்டுத்தையுமே பெட் மேலே வச்சுட்டு நான் குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்து வெளியில் பார்த்தா ஃபோனையும் காணோம், கண்ணாடியும் காணோம். என்னடா இவன் கீழே உட்காந்து விளையாடிட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அப்புறமா பார்த்தா எல்லா இடத்து அது பார்த்தீங்கன்னா ஜன்னலை நாங்கள் இது பண்ணி தான் இந்த டேப் போட்டு தான் ஒட்டி தான் வச்சுருந்தோம், சைட்ஸ் எல்லாம் கவர் பண்ணி தான் வச்சுருந்தோம். ஆனாலும் அதை எப்படியோ பிரித்து திறந்து அது வழியாக என் கண்ணாடியும் ஃபோனையும் போட்டிருக்கான். நான் ஃபுல்லாக கட்டிலெல்லாம் இழுத்து நகர்த்தி தேடி பார்க்குறேன், ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக தேடி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. ஓகே, அன்றைக்கி ஃபோனை போட்ட மாதிரி இதையும் போட்டிருப்பான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு 10 மணி 10:15 கீழே போனால் லாக் பண்ணியிருக்காங்க, மெயின் கேட் லாக் பண்ணியிருக்காங்க. இன்சார்ஜ் எல்லாம் நான் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டாங்க. அழுதுகிட்டே நான் மேலே வந்தேன். மேலே வந்தால் பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்துட்டு வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் மெயின் டோரை திறந்து பார்த்தா கண்ணாடி மட்டும்தான் இருந்தது, ஃபோன் இல்லை. ஃபோன் அப்புறம் நம்பர் கால் பண்ணி பார்த்தா ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்துட்டு இல்லை வைஃபை கனெக்ட் ஆகி தான் இருந்தது, நான் வேலை முடிச்சு வந்துட்டு இருக்கும்போது கிடந்தது, நான் எடுத்து பார்த்தா ஒய்ஃபைலாம் கனெக்ட் ஆகி தான் இருந்தது, இங்கே இருக்கிறவங்க தான் யாரோ மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்த வீட்டு ஃப்ளாட்டில் புதுசாக குடி வந்தவங்க வந்துட்டு ஒரு பையன் வந்து எடுத்து வச்சுருந்தாரு. அவர் வந்து திருப்பி கொடுத்தாரு. அப்பாடான்னு ஆயிடுச்சு. என்ன நம்ம சரின்ட்டு ஃபோனை வாங்கிட்டு வந்து மேலே வந்து பார்த்தா பாத்ரூமை வந்துட்டு திறந்து தண்ணியை திறந்து விட்டு, தண்ணி டேப்பை திறந்து விட்டு அதில் கையை வச்சு ஆட்டிட்டு விளையாடிட்டு இருக்கான். அம்மா அழுதுகிட்டே போனாங்களே, அம்மா ஃபோனை தொலைச்சோமே அப்படிங்கிற இது கூட இல்லை அவனுக்கு. அப்படிதான் 2 பாத்ரூம் இருக்கு எங்கள் வீட்டில்.
ரெண்டு பாத்ரூமில் ஒன்று வந்து normal toilet, I mean Indian toilet, இன்னொன்று வெஸ்டர்ன் டாய்லெட். அந்த இந்தியன் டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு இவர் வீட்டில் இருக்க எல்லா பொருள், சொப்பு சாமான், என்ன கிண்ணம், கிளாஸு எல்லாத்தையும் தூக்கி அந்த ஓட்டையில் போட்டுட்டு, அது கதவை திறந்து அந்த ஓட்டையில் போட்டு தண்ணியை திறந்து உடம்பெல்லாம் ஊற்றிக்கிற. காலையில் குளிக்க வைக்கும் போது தண்ணி எடுத்து ஊற்றினா அப்படி கத்துறாரு. ஆனால் சாயந்தரம் ஈவினிங் அவராக எடுத்து தண்ணியை ஊற்றிக்கும் போது மட்டும் அவருக்கு நல்லா இருக்குது. இது என்ன நியாயம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா என்னோட பொண்ணு வந்துட்டு சின்னவங்க, அவங்களோட எப்போ பார்த்தாலும் அவளை தள்ளி விட்டுட்டு அவளை தள்ளி விட்டுட்டு அவளை அழ வச்சுட்டே இருப்பான். அவள் இல்லைன்னாலும் தேடுவான். ஆனால் அவளை பார்த்தாலும் அவளை தள்ளி விட்டுட்டு அவளை அழ வச்சுட்டே இருப்பான். அவங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து பண்ணி அவன் அதையும் பார்த்துட்டே இருக்கணும். ஐயோ, இந்த மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இப்போ ஞாபகம் வரல. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுறான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப. ஆனால் அவன் ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் படுத்துட்டான்னாலும் நான் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். சரி, இருந்தால் என்னெல்லாம் பண்ணுவாமே, அந்த குறும்புத்தனம் இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவேன். அப்புறமா அந்த நேரத்தில் டென்ஷனாக இருக்கும். அந்த குறும்புத்தனம் ரொம்ப சேட்டை பண்ணும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அப்புறமா யோசித்து பார்த்தா சிரிப்பாக வரும். எவ்வளோ அறிவு பாரு இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பாக வரும். இதெல்லாம் இப்போ ஒரு அவன் வளர்ற வரைக்கும் தானே, வளர்ந்துட்டா அப்புறமா நம்மளே கேட்டாலும் அவன் அந்த குறும்புத்தனம் பண்ண மாட்டானே, அப்படியே அது பண்ணால் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன். அது மாதிரி முன்னாடி இருக்க பாட்டில்ஸு, இந்த இது உப்பு டப்பா, டீ தூள் டப்பா அதெல்லாம் வச்சுருந்தேன்னா அதெல்லாம் போட்டு உடச்சி 2 பாட்டிலோட மூடியும் உடச்சி வச்சாச்சு. அந்த மாதிரி பால் பாட்டிலு, ஃபீடிங் பாட்டிலையும் போட்டு ஏதாவது பொருள் இருந்தால் தூக்கி தூக்கி போட்டு உடச்சி ஃபீடிங் பாட்டிலையும் ஒன்று உடச்சிட்டாரு. அந்த மாதிரி ஃபீடிங் பாட்டிலை ஃபுல் வந்துட்டு குடிச்சிட்டு இந்த பீரோவுக்கு பின்னாடி, இந்த கட்டிலுக்கு பின் சைடு அந்த மாதிரி போட்டுட்டு டெய்லி ஹைட் அண்ட் சீக்கு நானும் என் ஹஸ்பண்டும் எங்கடா பால் டப்பா வச்சேன், எங்கடா பால் டப்பா வச்சேன்னு வீடு ஃபுல்லாக தேடி கண்டுபிடிச்சி அப்புறமா பாலை ஊற்றி கொடுப்போம். அவருக்கு ரொம்ப பசியாக இருக்கும்போது அவரே பால் புட்டியை எங்கேருந்து மறைச்சி வச்சாரோ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பார். பசி இல்லாத நேரத்தில் எங்கடா பால் புட்டி வச்சேன்னா அப்படியே நிற்பார். அந்த மாதிரி பண்ணுவார். நான் ஹெட்செட்டு ரொம்ப யூஸ் பண்ணுவேன். பாட்டு கேட்கறதுக்கு எனக்கு ஒரே ரிலாக்ஸேஷன் ஹெட்செட்டு தான். அந்த ஹெட்செட்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த பட்ஸை பிச்சு போட்டுருவார் எங்கேயாவது. ஒரு தடவை அதை தூக்கி பின்னாடி கட்டிலுக்கு பின்னாடி அந்த மூலையில் செவுத்தை ஒட்டி போட்டு வச்சுருக்காரு. தேடி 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 கிடைக்காம அப்புறமா நானே ஃபுல்லாக அதை ட்ராக் பண்ணி கட்டில் ட்ராக் பண்ணி பின்னாடி தொடப்பத்தை விட்டு அதை விட்டு எடுத்து அப்புறமா யூஸ் பண்ணேன். அப்புறமா வீட்டுக்குள்ளே இருந்த அந்த கிண்ணத்தை காணாமே, ஒரு சொம்பு காணாமே, டீ வடிகட்டுற சொம்பு காணாமே காணாமேன்னு தேடினா அப்புறமா பார்த்தா பீரோக்கு பின்னாடி இருக்கும். அந்த மாதிரி பொருளெல்லாம் தூக்கி எங்கெங்கேயாவது போட்டு மறைச்சி வச்சு, ஒன்று மறைச்சி எங்கேயாவது பின்னாடி தூக்கி இப்போ பீரோக்கு பின்னாடி கட்டிலுக்கு பின்னாடி போட்டுறது, இல்லைன்னா ஒரே மொத்தமாக தூக்கி ஜன்னல் வழியாக தூக்கி வெளியில் அடிச்சிடுறது. ஐயோ ரொம்ப கஷ்டங்க. எனக்கு முன்னாடிலாம் தெரியாது, குழந்தைங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, ஜாலியாக இருக்கும் குழந்தைங்கள பார்த்துக்கிறது அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரியல் டைமாக அவங்கள வளர்க்கும் போது தான் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் என்ன மாதிரி நிறையா மாம்ஸும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்க. என் பையன் தான் இவ்வளோ அருந்தவாளாக இருக்கானா, இல்லை எல்லா குழந்தையும் இந்த ஏஜில் அப்படி தான் இருக்குமா? கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.